ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம சாப்பாடு வீடியோ ஒரு ஸ்பெஷல் சாப்பாடுங்க. அதை குட்டி மினி விலாகாக பார்த்துடலாமா? நான் வந்து ஒவ்வொருக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? நான் ஒவ்வொருக்கு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொருக்கு வந்த இடத்துல நிறைய இடங்களில் சாப்பாடு போடுவாங்க. நம்மளுக்கு கம்ஃபர்டபுளான இடத்துல போய் நம்ம வாங்கிக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. இங்கே வந்து கிடுவு எல்லாம் போட்டு பந்தல் போட்டு ஒரு தட்டை எடுத்துகிட்டு நம்ம என்ன செய்யணும், லைனில் போயிடணும் பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ பேர் போனாலுமே சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பெரிய வட்டையில் வந்து சுவாராக்கி இருந்தால் பார்த்துக்கிடுங்க. செங்கல்பட்டு அரிசியில் பொங்கணும் சுவார் தான் பார்த்துக்கிடுங்க. நான் வந்த உடனே இந்த அண்ணன் வந்து உங்களுக்கு வந்து சோறு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க பார்த்துடுங்க. அதாவது சும்மா தான் சொன்னாங்க. நாங்கள் அப்படியே ஜாலியாக சிரிச்சுட்டு எடுத்துகிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு நகர்ந்தாச்சு. ஒரு அண்ணன் வந்து சாப்பாடு தந்தாங்க. செங்கல்பட்டு அரிசியில் பொங்கணும் சோறு தான் பார்த்துக்கிடுங்க. அடுத்தது அப்படியே மூவ் பண்ணி வந்தோம் பார்த்தீங்கன்னா, பெரிய குத்துப்பானையில் வந்து சாம்பார் வச்சுருந்தாங்க. சிரட்டை ஆப்பை வச்சு ஊற்றுனாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா ரசம் பார்த்துங்க. உங்கள் குத்துப்பானையில் ரசமும் செம்ம லெவல், அதாவது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஏன்னா நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதனால தான் அதை சொல்கிறேன், கோச்சிக்கிடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அண்ணனுக்கு எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்க பொறுத்த நம்மளுக்கு ஆற பொறுக்காத பற்றிலாம் நடக்க நடக்க என்ன செஞ்சாச்சு, சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. இவ்வளோ பெரிய பந்தலில் சாப்பாடை வந்து மேனேஜ் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் கேட்டரிங் தாங்க. இவங்க எல்லாமே நான் ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொருக்கு போகும்போது கண்டிப்பாக அவங்கள சந்திப்பேன். ஸோ அதனால் அவங்க கூட சேர்ந்துருந்து அழகாக வீடியோ போட்டாச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே அவங்க கூட இருந்து சாப்பிடவும் செஞ்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சு நம்மளோட தட்டை நம்மளுமே கழுவி அதே இடத்துல வச்சுக்கணும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்தது வரிசையில் வரவங்க அந்த தட்டை எடுப்பாங்க பார்த்தீங்களா? ஓகேவா? ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.